கவிதா, கவிதா ஒரு நிமிஷம் இங்க வா. நீ ரொம்ப அழகா பாடுற, உனக்கு தெரியுமா?
ஆ ஆமா, நான் நல்லா பாடுவேன்னு எங்க அம்மா சொல்லிருக்காங்க. நான் எப்பவும் போல தான் பாடுனேன்.
அப்படியா? நான் சொல்ற ஒரு பாட்டு நீ பாடு காமிப்பியா?
என்ன பாட்டு?
வேற எதுவும் இல்லை, உனக்கு தெரிஞ்ச ரைம்ஸ் ஏதாவது நீ பாடி காமி.
சின்ன பிள்ளை ரைம்ஸ் பாடி காமிக்கவா?
ம் ஓகே, அது பாடு.
நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மேலே ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா. நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மேலே ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா.
Wow, really nice. இப்போ நான் உனக்கு ஸ்பெஷலாக ஒரு சாங் சொல்லித்தரேன்.
ஸ்பெஷல் சாங்கா? எனக்கு மட்டுமா?
ஆமாம், உனக்கு மட்டும்தான். ஏன் உனக்கு வேணாமா? வேண்டான்னா சொல்லு, நீ கிளம்பலாம். நான் வேற யாருக்காவது சொல்லி கொடுக்குறேன்.
இல்ல இல்ல, எனக்கு சொல்லித்தாங்க. அது என்ன சாங்?
நான் சொல்கிற மாதிரி செய்வியா?
ஆ
பக்கத்தில் வந்து திரும்பி நில்லு. நான் பாடுற இந்த சாங்கை மட்டும்தான் நீ கேட்கணும், அதை மட்டும்தான் நீ கான்சென்ட்ரேட் பண்ணணும், ஓகேவா?
ஆ ஓகே.
இப்போ என்ன மாதிரி பாடு.
லா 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 லா.
இனிமே தான் எல்லாரும் நான் யாருன்னு பார்க்க போகிறாங்க.
சுமதி அக்கா, உங்க வீட்டுல இட்லி வைக்கிற பாத்திரம் இருக்கா?
ஆமா ஐஃபில் இருக்கு.
தப்பா நினைக்காதுங்க, எங்க வீட்டுல இட்லி பாத்திரம் உடஞ்சிச்சு, அதான் கேக்குறேன். கொஞ்சம் தரீங்களா?
வெளியே தான் இருக்கு, வெளியே போய் எடுத்துக்க.
அம்மா என்னாச்சு உங்களுக்கு? என்னாச்சுக்கா இப்படி டல்லா இருக்கீங்க? மௌலிக்கு அப்பா எதுவும் திட்டினாங்களா இல்ல மௌலி சண்டை போட்டுட்டு போனாளா?
யாருமே ஒன்றும் பண்ணல ஐஃபில். எனக்கு தான் மௌலி நினைச்சா ஒரே பயமா இருக்கு, தெரியாம அனுப்பி விட்டோமோன்னு இருக்கு.
தெரியாம அனுப்பி விட்டீங்களா? எங்க போயிருக்கா? டூருக்கா?
டூர் போனா கூட அந்த அளவுக்கு பயப்பட்டிருக்க மாட்டேனே. அவ கிளாஸ்ல ஏதோ மியூசிக் கிளாஸ் வைக்கிறாங்கன்னா அதுக்கு அவ போயிருக்கா. எனக்கு அந்த சொர்ணம் டீச்சர் தான் ஞாபகத்துக்கு வருது பாத்துக்க, அதான் ஒரே பயமா இருக்கு.
ஐயோ, அதுக்கா இப்படி பயப்படுறீங்க? பிரியதர்ஷினியும் போயிருக்கா. அவளுக்கு நாலு மணில இருந்து அஞ்சு மணி வரை, மௌலிக்கு அஞ்சு மணில இருந்து ஆறு மணி வரைன்னு நினைக்கேன். நீங்க பயப்படாதுங்க, நான்லாம் எவ்வளவு தைரியமா இருக்கேன். எல்லாரும் அப்படியா இருப்பாங்க.
எனக்கு நீ எவ்வளோ சொன்னாலும் பயம் போகாது ஐஃபில். மௌலி பார்த்தாதான் என்னன்னு தெரியும் அவ எப்படி வீட்டுக்கு வாராளோ. அம்மா இரி, மௌலி வந்துட்டியா? நல்லா தானே இருக்கா?
மௌலி, மௌலி, ஐஃபில், நான் சொன்னேனா? இப்போ நம்புறியா? அம்மா, எம்மா எனக்கு ரொம்ப பசிக்குமா.
சுமதி அக்கா நீங்களும் அவ அச்சமா போடுறதுக்குன்னு இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிருக்கா, அதுக்குள்ள நீங்க பயந்து என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கிறீங்க.
மௌலி, நீ உண்மையில நல்லா தானே இருக்கா? அம்மா கிட்ட உண்மையா தானே பேசுறா? எம்மா நாதாம்மா, ஏன் திரும்ப திரும்ப இப்படி கேட்டுட்டே இருக்கீங்க? எனக்கு பசிக்கல. நல்லா ஒரு ஜூஸ் போட்டு தாங்களா? மியூசிக் கிளாஸ் போய் எனக்கு தொண்டெல்லாம் ரொம்ப ட்ரையா இருக்கு. பரவாயில்ல, நீ நார்மலா தான் வந்திருக்கா. இரு, அம்மா ஜூஸ் போட்டு தரேன். மியூசிக்ல பழகுனியா? சொல்லி தந்தாங்களா ஏதாவது? ஆமா, பாட்டு பாடிட்டு வந்தோம். அப்படியா? இனிமே எப்போ கிளாஸ்? நெக்ஸ்ட் வீக் சாட்டர்டேயா?
சுமதி அக்கா நான் இப்போ கிளம்புறேன்.
ஐஃபில், நீ இட்லி பாத்திரம் கேட்டால வெளியே இருக்குன்னு எடுத்துட்டு போ.
ஆ
லெமன் இருக்கா? லெமன் ஜூஸ் போட்டு தாங்க. சரிம்மா இரு, அம்மா போட்டு தாரேன்.
கவிதா என்னம்மா எப்போ கிளாஸ் போயிட்டு வந்தா? ஒண்ணுமே சொல்லல, தூங்கிட்டா. சாப்பிடலையா?
எனக்கு பசிக்கு.
பசிக்குன்னா நான் வந்து கேட்டாதான் உனக்கு பசிக்குதுன்னு தெரியணுமோ? முதல்ல வந்து சொல்லியிருக்கலாம்ல. அம்மா கோதுமை தோசை தான் சுட்டு வச்சிருக்கேன், கொண்டு வரட்டா?
ஆ
ஆவா, உனக்கு கோதுமை தோசையே பிடிக்காத. சரி இரு, நல்லதான், அம்மா ரெண்டு தோசை சுட்டு தாரேன். ஆமா, மியூசிக் கிளாஸ் எப்படி போச்சு? ஒண்ணுமே அம்மா கிட்ட சொல்லாம படுத்துட்டா.
நல்லா போச்சு.
காய்ச்சல் ஏதோ அடிக்கும், டல்லாவே இருக்கா? காய்ச்சல்லாம் ஒண்ணும் இல்லையே.
எனக்கு பசிக்கு.
இரு இரு, அம்மா சுட்டு கொண்டு வாரேன். என்ன
சூடா இல்ல?
சூடா இருந்தா உனக்கு பிடிக்கவே செய்யாதுல்ல, ஆறி போனா தானே பிடிக்கும்.
எனக்கு சூடா வேணும், வேற கொண்டு வாங்க.
கவிதா, நேரத்துக்கு ஒண்ணு பேசிட்டு இருக்காத, ஒழுங்கா அதை சாப்பிடு.
எனக்கு வேண்டாம்.
இப்படி சாப்பாடு கீழே போடலாமா? எவ்வளவு தைரியம் உனக்கு, அடிச்சிருவேன் பாத்துக்க. ஒழுங்கா எடுத்து சாப்பிடு.
கீழே விழுந்ததை நான் சாப்பிட மாட்டேன்.
அப்ப பட்னியாரு, சாப்பிடாத. எவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் இப்படி தூங்க போறா பாரு. உனக்கு என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி பிஹேவ் பண்றா? அம்மா எதுவும் திட்டிட்டேனா? என் மேல எதுவும் கோவமா? தயவு செஞ்சு கோவம் இருந்தா சொல்லிரு, இப்படி பண்ணாத. ஓ, நீ தூங்க போறியா? சரி தூங்கு. இனிமே தோசை வேணும் கேளு, அதுக்கப்புறம் இருக்கு.
கவிதா, கவிதா எங்க போறா? உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். இந்த நேரம் இப்படி நீ வெளியே வந்தா அம்மா எப்படி உன்னை விட்டாங்க? வீட்டுல அம்மா இல்லையா?
இருக்காங்க.
நீ இப்ப எங்க போறா? ஆ
மௌலி வீட்டுக்கு.
மௌலி வீட்டுக்கா? மணி எத்தனைன்னு தெரியுங்களா? பத்தரை ஆகுது. ஒழுங்கா இப்ப நம்ம வீட்டுக்கு போ. மௌலி வீட்டுக்கா? மௌலி வீட்டுக்கு இப்ப அங்க எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. இந்த நேரம் எதுக்கு வெளியே சுத்துற? ஒழுங்கா வீட்டுக்கு போ. என் கூட பைக்ல வரியா?
வேண்டாம்.
எனக்கு இப்போ அர்ஜென்டா ஒரு இடத்துக்கு போகணும். இல்லைன்னா இப்போ பைக்ல கொண்டு கொண்டு போய் தான் வீட்டுல கொண்டு விட்டுருப்பேன். ஒழுங்கா நடந்து இப்போ வீட்டுக்கு போ. அம்மா கிட்ட போன் பண்ணி கேட்பேன், நீ போயிட்டே இல்லையான்னு. வேகமா போ.
வாரேன் வாரேன். கவிதா தானே இந்த நேரம் இந்த பிள்ளை இப்படி தனியா வந்திருக்கா? ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. கவிதா இருமா வாரேன். என்னம்மாச்சு உனக்கு? இந்த நேரம் இங்க வந்திருக்கா? அம்மா எங்க? வீட்ல இருக்காங்க. ஓ, நீ இப்ப மௌலி தேடி வந்திருக்கியோ? மௌலி நல்லா தூங்கிட்டு இருக்காள.
சுமதி, சுமதிங்க வா.
இருங்க வாரேன், ஒரு நிமிஷம்.
ஐயோ சீக்கிரம் வா. ஸ்டவ்ல என்ன வச்சிருக்கா? ஏதோ கரியுது.
ஐயோ சாம்பார மறந்துட்டேனே. இருங்க இருங்க வாரேன். கவிதா உள்ள வாரியா? வா. வேண்டாம், வெளியே நிக்க. ஐயோ உள்ள வாம்மா, இந்த நேரம் வெளியே நிக்காத. நிக்கேன், வெளியே நிக்கிறேன் ஆன்ட்டி. சரி சரி இங்கே இரு, நான் இப்ப வாரேன்னு. ம். ஐயோ இந்த பிள்ளைய கண்ணில் போயிட்டாளோ? நிக்க சொன்னேன்னு போயிட்டாளே. வாசுகி அம்மா, வாசுகி அம்மா. கவிதா நீயா என்ன கூப்பிட்டா? ஆமா. என்னாச்சுமா இப்போ வாசுகிய தேடி வந்திருக்கா? அவ தூங்கிட்டால. நான் வாசுகிய தேடிட்டு வரல, உங்களை தான் தேடி வந்தேன். என்னையா? எதுக்குமா என்ன தேடி வந்தா?
கவிதா, நீ என்ன வீட்டுக்கு போகலையா?
டேய் என்னடா ஆச்சு உன் தங்கச்சிக்கு? என்ன தேடி வந்திருக்கா?
ஐயோ ஆன்ட்டி, அவ லூசு மாதிரி இருக்கா. நான் வீட்டு போ, இந்த நேரம் வெளியே வராதங்கிறேன். அவ இன்னும் வீட்டு போகாம இங்கதான் இருக்கா. கவிதா நில்லு.
தனியா போறோம் தங்கச்சி, பாத்து போ. ஐயோ கவிதாக்கு என்ன ஆச்சு? ஏதோ வீட்டுல சண்டை போட்டிருப்பாளோ? ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? டூ நைன்டி நைன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye. நண்பர்களே, நம்ம கிட்ட ஸ்கூல் பேக் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. கீழே தெரியுற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. Tata, bye bye.